வேலும் மயிலும் சேவலும் துணை. மாதாவின் வசனமோ மறா கேசன் மருகோனே. தாயாகிய கைகேயியின் சொல்லை மறுக்காமல் காட்டுக்குச் சென்ற கேசவனாகிய திருமாலின் மருமகனே என்று போற்றும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். குருதி தோலி னால்மேவு குடிலி லேத மாமாவி குலைய ஏம னாலேவி விடுகாலன் கொடிய பாச மோர்சூல படையி னோடு கூசாத கொடுமை நோய்கொ டேகோலி யெதிராமுன் பருதி சோமன் வாணாடர் படியி லோர்கள் பாலாழி பயமு றாமல் வேலேவும் இளையோனே. பழுதுறாத பாவாணர் எழுதொணாத தோள்வீர பரிவினோடு தாள்பாட அருள்தாராய். மருது நீற தாய்வீழ வலிசெய் மாயன் வேயூதி மடுவி லானை தான்மூல மெனவோடி வருமுராரி கோபாலர் மகளிர் கேள்வன் மாதாவின் வசனமோ மறாகேசன் மருகோனே. கருதொணாத ஞானாதி எருதிலேறு காபாலி கடிய பேயினோடாடி கருதார்வெங் கனலில் மூழ்கவே நாடி புதல்வ காரணாதீத கருணை மேரு வேதேவர் பெருமாளே. கருணை மேரு வேதேவர் பெருமாளே. கருணை மேரு வேதேவர் பெருமாளே.